சிவன் ராத்திரிக்கு isha யோகா மையத்தில் isha யோகி முன்னாடி வச்சிருந்த ருத்ராஜா,
இது வந்து சிவனுடைய ஒரு ருத்ராட்சம்.
ருத்ராஜா ருத்ராஜா வந்து நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்துருச்சு.
Look at this guys, இங்கே பாருங்க நம்ம ஆதியோகி சிவனுடைய ஃபோட்டோ. நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு முகம்.
Hello friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, சிவன் ராத்திரிக்கு isha யோகா மையத்தில் isha யோகி முன்னாடி வச்சிருந்த ருத்ராஜா ருத்ராஜா வந்து நம்மளுக்கு வந்து இன்னைக்கு வந்துருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈசாவில் வந்து மகா சிவராத்திரி நடக்கும்போது, அதாவது மார்ச் மார்ச் எயிட் தான் வந்து மகா சிவராத்திரி. அதுக்கு ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணோம் அவங்களோட வெப்சைட்டில் ருத்ராசாக்கு. ஆகஸ்ட் மந்த், இப்போ நம்ம ஆகஸ்ட் மந்த்தில் நம்மளுக்கு வந்து இந்த free rudraksha வந்திருக்கு. அதுவும் ஃப்ரீயாக வந்திருக்கு பாருங்கள். செம நீட் பேக்கிங்கில் இன்றைக்கி தான் வந்து காலையில் நம்மளுக்கு நம்ம ஏரியா போஸ்ட்மேன் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஓகே வாங்க, இது உள்ளே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிற செம ஈகராக இருக்கேன். உள்ளே என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாமா? வாங்க
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து ப்ரௌன் கலரில் பேப்பரில் சூப்பராக நல்லா isha யோகி சிவனுடைய ஃபோட்டோ போட்டு, அப்புறம் வந்து இந்த சத்குரு ஐயாவுடைய சைனோட வந்திருக்கு. சைன் போட்டு அப்புறம் நம்மளுடைய அட்ரஸஸ்ஸு, அப்புறம் வந்து isha யோ யோகா அப்படின்னு சொல்லி லைஃப் அப்படின்னு போட்டிருக்கு. அப்புறம் வந்து சேவ் சாயில் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான நீட் பேக்கிங்கில் சூப்பராக வந்திருக்கு. ஓகே, இங்கே rudraksha இந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்கு. ஓகே, நம்ம வந்து இப்போ ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ஆல்ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். அழகாக வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் சீல் பண்ணியிருக்காங்க.
ஓ, செம்ம ஸ்ட்ராங்கான பேக்கிங்கு. ஃபஸ்ட் டைம் எனக்கு. நீ உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து rudraksha வந்திருக்கு அப்படின்னா வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணுவோம். வாவ் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு புக்கு இருக்குது. ஆனந்த அலை அப்படிங்கிறது சத்குருவோடைய புக் ஒன்று வந்திருக்கு. புக்லெட்டு ஆனந்த அலைன்னு ஒரு புக்கே பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதில் நிறைய வந்து போட்டிருக்கு. ஓகே, இதெல்லாம் வந்து நம்ம படிச்சிடலாம். படித்து free டைமில் வந்து படிச்சிடலாம். நிறைய கதை நிறைய இருக்க மாட்டிருக்கு. சூப்பருங்க. ஓகே, இதை அப்படியே வச்சுருவோம். சூப்பர். அடுத்து நெக்ஸ்ட் என்ன இருக்குது? இன்னொரு ஏதோ ஒரு புக்லெட் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இன்னொரு ஒரு பேப்பர். இதில் பார்த்தீங்கன்னா கிரேஸ் ஆஃப் ஆதியோகி அப்படின்னு சொல்லி போட்டு சிவனுடைய சூப்பரான ஒரு ஃபோட்டோ வந்து இங்கே நிறைய இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த மோதிரம் ரிங்கு, அப்புறம் இந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக் விபூதி விபூதி அதுக்கப்புறம் rudraksha. ஓ, இது இதில் இதெல்லாமே இதுக்குள்ளே இருக்குமாட்டிருக்கு. ஓகே, பார்க்கல, அது என்னன்னு தெரியல. இதை மட்டும் நம்ம என்னென்னு பார்ப்போம். ஓகே, இதையே வச்சு வச்சுருவோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு புக்லெட் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய எழுதியிருக்கு ருத்ராட்சாவை பற்றி, அதுக்கப்புறம் விபூதியை பற்றி, அதை பற்றிலாம் வந்து இதில் எழுதி எல்லாமே மொழியிலையும் இருக்குது, எல்லா லாங்குவேஜ்லேயுமே இருக்குது. ஓகே, நம்ம படித்து பார்த்தலாம் எல்லாமே. ஓகே, நெக்ஸ்ட் என்ன இருக்குது? Next look at this guys,
இங்கே பாருங்க நம்ம ஆதியோகி சிவனுடைய ஃபோட்டோ சும்மா செம்ம கிளாரிட்டியாக செம்மையாக இருக்குது. ஓகே, வேறு லெவலில் இருக்குது. Okay super.
Next நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பேக்கெட்ஸ் இருக்குது. ஓகே, எல்லாத்தையும் பார்த்துருவோம். எவ்வளோ இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்னென்ன இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து நீட் பேக்கிங். ஓகே, இதான் rudraksha. இங்கே பாருங்க, ஒரு பெரிய rudraksha ஒன்று, சின்ன ருத்ரா rudraksha பாருங்களேன், ரெண்டு கொடுத்துருக்காங்க. நான் ஒன்று தான் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சேன். பரவாயில்லைங்க, ரெண்டு இருக்குது. சூப்பர். இதோடைய மகத்துவம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஓகேங்களா?
கோயம்புத்தூர் isha யோகா சென்டரில் நம்ம ஆதியோகி சிவன் முன்னாடி வச்சு பூஜை பண்ண
rudraksha நம்மளுக்கு கிடச்சிருக்கு. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா செம கிரேட்டுங்க, வேறு லெவல். ஓகே, இதெல்லாம் வந்து சேஃப்டி ரொம்ப முக்கியமாக வச்சுருக்கணும். ஓகே, இது வச்சலாம். அடுத்து விபூதி பாருங்களே, சிவனுடைய விபூதியும் வந்திருக்கு நம்மளுக்கு. ஓகே, உள்ள விபூதி இருக்கு, இருங்க அதே பார்த்துக்கலாம். அடுத்து ஏதோ வந்திருக்கு, என்னது? ஓ, கயிறு ஃப்ரெண்ட்ஸ், கயிறும் கொடுத்துருக்காங்க. அதாவது ருத்ராட்சியை வந்து அப்படியே உள்ளே போட்டு நம்ம கழுத்தில் போடுறதுக்காக ரெண்டு ரோப்பும் கொடுத்துருக்காங்க. உண்மையாகவே இதெல்லாம் வேற லெவலுங்க. அடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ரெண்டு ருத்ராட்சாக்கு ரெண்டு ரெண்டு கயிறு கொடுத்துருக்காங்க, ரெண்டு ரோப் கொடுத்துருக்காங்க. ஓகே, இவ்வளோ பொருளுங்க. நான் உண்மையாக பார்த்தீங்கன்னா நான் எதிரே பார்க்கல. நான் வந்து ருத்ராட்சான்னு போட்டுருந்துச்சு, சரி rudraksha கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். இப்போ பாருங்கள், ஒரு rudraksha, ரெண்டு ரோப்பு, அதுக்கப்புறம் ஆதியோகியோடைய வேற லெவல் ஃபோட்டோ, ஒரு புக்லெட்டு, அதாவது ஒரு புக்கு, அப்புறம் சாமியோடைய விபூதி, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு புக்லெட்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகே, உண்மையாகவே வந்து வேற லெவல். நான் வந்து நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பொருள் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நோ காஸ்ட், எல்லாமே ஃப்ரீயாக தான் கிடச்சிருக்கு. என்ன நம்மளுக்கு வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேர் எல்லாருமே வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, வர்றதுக்கு தான் ஓகே, பட் ஆனால் நம்மளுக்கு கிடச்சிருக்கு சாமியோட பிரசாதம்.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
இதே வந்து ரொம்ப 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 ஹாப்பி. உங்களுக்கு வந்து இது கிடச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ருத்ராட்சாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த லைனு, இது வந்து பார்த்தீங்கன்னா முகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ருத்ராட்சாலே பார்த்தீங்கன்னா அஞ்சு முகம்னு வரும், ஆறு முகம்னு வரும். நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா அஞ்சு முகம். பாருங்க, அஞ்சு கோடு இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு முகம் கொண்ட rudraksha நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை போட்டோம்னா வந்து நம்மளுக்கு ஒரு கடவுள் வைப்பு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, நம்ம நான் போட்டுக்கலாம். ஓகே, இது நம்ம கிடைச்சது ரொம்ப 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 ஹாப்பி. இது வந்து சிவனுடைய ஒரு ருத்ராட்சம்.
இந்த வீடியோவோட மெயின் மோட்டிவே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் வந்து மகா சிவராத்திரிக்கு இந்த மாதிரி வந்து free rudraksha வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க isha யோகா சென்டரில் வந்து. நீங்களும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு வந்து சிவனுடைய அருள் பிரசாதம் கிடைக்கணும்.